வணக்கம். 27/4/2025 வாரம் ராசி பலன் மிதுனம். இந்த வாரத்தினுடைய கிரக நிலையை முதல்ல நம்ம பார்த்துடலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல நீச்ச அமைப்பில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய நான்காம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல மீனத்தில் 4 கிரகங்கள், சனி, புதன், சுக்கிரன், ராகு ஆகிய 4 கிரகங்கள். உங்களுடைய 11ஆம் இடமான மேசத்தில் சூரியன், சந்திரன் அமாவாசை அமைப்பில் இருவரும் இணைகிறாங்க. அப்போ இந்த வாரம் கிரக பெயர்ச்சி ஏதாவது இருக்குன்றா, சந்திரன் மட்டும் உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி பரிவர்த்தனை நீச்சபங்க அமைப்பு ஆட்சி என்ற அமைப்பில் நல்ல இடங்களில் இருப்பதனால குடும்பம், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது. கடந்த வாரத்தில் இருந்த அலைச்சல்கள் இந்த வாரம் நீங்கும். சந்திரனோடும் வளர்ப்பிறை அமைப்பில் வர்றதுனால உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு அமையும். இங்கே உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை அமைப்பு பெற்று இருப்பதனால 10ஆம் இடத்தில் குருவும் புதனும் இணையக்கூடிய ஒரு அமைப்பில் தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியங்களும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கும். உச்ச சூரியன் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாரு. இங்கே செவ்வாய் சந்திரன் நீச்ச பங்க அமைப்பு பரிவர்த்தனை ஆட்சி என்ற ஒரு அமைப்பில் இருப்பதனால நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் இளையவர்கள் மூலயமாக, அதே போல் கடல் கடந்து சென்று வணிகம் செய்யக்கூடிய நண்பர்கள், தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள், அதே போல் வேலை செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இது ஒரு ஏற்ற வாரமாக அமைகிறது. அதே போல் 7ஆம் அதிபதியும் வலுப்பெற்று அமையப்பெற்று இருப்பது கூட உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாக இருப்பதனால் இங்கே உங்களுடைய ராசிக்கும் 10ஆம் இடத்தில் பரிவர்த்தனை மூலியமாக அமரக்கூடிய குரு புதன் இணைவு பெறுறது கூட உடல் ரீதியில் மன ரீதியில் ஒரு தெளிவான ஒரு அமைப்பு உண்டாகும்.